ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ, உங்கள் ஃபோனில் இன்கமிங் கால் வந்துச்சுன்னா நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோனோட display வந்து பிளாங்காக இருக்கும். கால் வந்தாலே பிளாங்காக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கால் அட்டன் பண்ண உடனே display வந்து பிளாங்காக போயிடும். கால் பே நீங்கள் கால் பேசிட்டு கட் பண்ண நினச்சிங்கன்னா உங்களால் கட் பண்ண முடியாது. நீங்கள் பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணாலும் உங்களுக்கு display வராது. ஓகேங்களா? அது மாதிரி சில ஃபோனில் ரிங்டோன் மட்டும் வரும், காலே அட்டன் பண்ண முடியாது. ரிங்டோன் சவுண்டு மட்டும் வரும். கால் அதுவாக ரிங்டோன் அடித்து கட் பண்ணால் மட்டும்தான் அதுக்கப்புறம் யார் கால் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு கால் பண்ண முடியும். இந்த ஃபால்ட்டு எதனால் வருதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட ஃபோனோட சென்சார் தான் இதுக்கு காரணம். உங்கள் ஃபோனோட சென்சார் வந்து மேலே ஃபோனோட மேலே கார்னரில் இருக்கும். இந்த சென்சார் வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகலைன்னா இந்த கம்ப்ளைண்ட் உங்கள் ஃபோனில் வரும். இந்த சென்சாரோட யூஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கால் வந்துச்சுன்னா நீங்கள் அட்டன் பண்ணும்போது அந்த அட்டன் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோன் பேசுனீங்கன்னா காதில் கொண்டு போகும்போது உங்கள் ஸ்க்ரீன் வந்து ஆஃப் ஆகும், display வந்து ஆஃப் ஆகும். நீங்கள் பேசிட்டு எடுக்கும்போது display வந்து ஆன் ஆகும். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஆடியோ வந்துச்சுன்னா அந்த ஆடியோ ப்ளே பண்ணும்போது உங்களோட ஃபோனோட ஸ்க்ரீன் வந்து ஆஃப் ஆகும். இதுக்கும் காரணம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சென்சார் தான் காரணம். எதனால் இந்த கம்ப்ளைண்ட்டு உங்கள் ஃபோனில் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மொபைல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எம்ஐ எயிட் ஏ. இந்த ஃபோன் வந்து கால் வந்துச்சுன்னா இன்கமிங் கால் வந்தால் display வந்து ஆஃப் ஆகிடும்னு சொல்லிட்டு கஸ்டமர் வந்து ஃபால்ட்டு கொடுத்துருக்காங்க. இது எதனால் ஆஃப் ஆகுதுன்னா கஸ்டமரோட display கஸ்டமரோட display வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கார்னரில் உங்களுக்கு தனியாக எ எடுத்துக்கிட்டு வருது. பார்த்தா தெரியுதுங்களா? display வந்து ஓப்பனில் வருது. சென்சார் வந்து இந்த மொபைலில் வந்து கேமராவுக்கு பக்கத்தில் கேமரா ஹோல் இதுனா இந்த கேமராவுக்கு பக்கத்தில் இந்த இடத்துல ரெண்டு டாட் மாதிரி இருக்கும், சின்ன ஹோல் மாதிரி இருக்கும். கேமரா ஹோலுக்கு பக்கத்தில் இந்த இடத்துல சென்சார் இருக்குது. இந்த சென்சார் வந்து பேக் சைடில் போர்டில் ஃபிட் ஆகிருக்கும். ஸ்ட்ரிப்பு டைப்பில் இதுக்கு வந்திருக்கு. கேமராவுக்கு பக்கத்தில் ஸ்ட்ரிப்பு டைப்பில் வந்து இன்செர்ட் ஆகிருக்கு இந்த மாடலில். இந்த மாதிரி நிறையா மாடல் மோஸ்ட்லி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கேமராவுக்கு பக்கத்தில் வர சென்சாரோட இந்த Vivo Vivo Y ninety one, ninety three, ninety five இதுக்கெல்லாம் கேமராவுக்கு பக்கத்தில் வரும். மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கார்னர் தான், இந்த இடம் இந்த இடம் இல்லை இந்த கார்னர் அந்த மாதிரி உங்களுக்கு சென்சார் வரும். இது என்ன ஃபால்ட்டுனா அந்த display வந்து தனியாக வர்றது தான். கஸ்டமர் அப்படியே வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கம்ப்ளைண்ட் வந்து சென்சார் கம்ப்ளைண்ட்னாலும் display off ஆகுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் சென்சார் கம்ப்ளைண்ட்டே கிடையாது. சென்சார் ஆக்சுவலி வந்து நல்லா தான் இருக்குது. சென்சார் வந்து கம்ப்ளைண்ட் கிடையாது. இந்த கேப் வரக்கூடாது. சென்சாருக்கு வந்து ஒர்க் ஆகணும்னா இந்த ஸ்பேஸ் வந்து வரவே கூடாது. இதில் வந்து மொபைல் ஷேக் ஆகும்போது இதில் கிடைக்கிற கேப்பால் வெளிச்சம் வந்து உள்ளே பட்டுச்சுன்னா மொபைல் யூஸ் பண்ணும்போது இந்த ஃபோன் டிஸ்பிளே தனியாக மேலே வரும்போது சென்சாருக்கும் இந்த டிஸ்பிளேக்கும் கேப் கிடைக்குதுங்களா? இந்த மாதிரி கேப் லைட்டாக கேப் கிடைச்சாலும் சென்சார் ஃபங்க்ஷன் ஆகாது. கரெக்டாக ஃப்ரேமோட இருந்தால் மட்டும்தான் சென்சார் வந்து ஒர்க் ஆகும். இப்போ இந்த மொபைலில் வந்து இந்த டிஸ்பிளே கரெக்டாக பேஸ்ட்டு போட்டு ஃபிட் பண்ணால், ஃப்ரேமோட ஃபிட் பண்ணாலே சென்சார் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்னால தான் வந்து சென்சார் வந்து ஒர்க் ஆகாமல் போகும். சில பேர் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி டிஸ்பிளேலாம் தனியாக வரல, இருந்தாலும் வந்து எனக்கு டிஸ்பிளே நான் புதுசாக இப்போ தான் மாற்றிட்டு வந்தேன், எனக்கு இந்த கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா உங்களுடைய டிஸ்பிளே வந்து ஃப்ரேமில் இந்த சென்சார் இருக்கிறது தெரியாமல் சில கடையில் வந்து பேஸ்ட்டு அப்ளை பண்ணிவிடுவாங்க. அவசரத்தில் வந்து சில பேர் அர்ஜென்ட்டாக டிஸ் டிஸ்பிளே மாற்றி வேணும்னு சொல்லிட்டு பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணிவிடுவாங்க. அதனால் உங்களுக்கு சென்சார் வந்து இந்த டிஸ்பிளே மாற்றின அப்புறம் இந்த மாதிரி எரர் மெசேஜ் வரும். இல்லை உங்களுக்கு டிஸ்பிளேயில் கால் வந்துச்சுன்னா டிஸ்பிளே பிளாங்க் ஆகிடும். இந்த மாதிரி வந்தாலும் நீங்கள் புதுசாக டிஸ்பிளே மாற்றினதில் சென்சார் பிளாக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லைனா உங்களோட ஃப்ரேம் வந்து பெண்டாக இருக்கும். உங்களுடைய ஃப்ரேம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிஸ்பிளே ஃபிட் பண்ணுற ஃப்ரேம் வந்து பெண்டாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த எரர் மெசேஜ் வரும். இல்லை எனக்கு வந்து நான் டிஸ்பிளே மாற்றலை, இல்லை எனக்கு வந்து இந்த இந்த மாதிரி ஒரு எரர் வருது, டிஸ்பிளேயும் தனியாக கண்டிட்டு வரல, எனக்கு சென்சார் கம்ப்ளைண்ட் வருதுன்னா உங்களுக்கு வந்து இந்த டிஸ்பிளேயோட அந்த கார்னர் அந்த எட்ஜில் உள்ள இந்த பெயிண்டெலாம் உங்களுக்கு அந்த பிளாக் கலரில் உள்ள அந்த கிளாஸில் உள்ள பெயிண்டெலாம் அப்படியே உரிச்சிட்டு வந்துடும். சில பேர் இந்த ஹீட்டான ஏரியாவில் வந்து வேலை பார்ப்பாங்க. மோஸ்ட்லி யாரெல்லாம் அந்த ஹீட்டான இடத்துல மொபைல் வைக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் அந்த ஓரத்தில் உள்ள அந்த பெயிண்டெலாம் கார்னரில் அந்த ஓரத்தெல்லாம் அப்படியே அந்த பெயிண்ட்லாம் உரிச்சிட்டு வந்துடும். சென்சார் இடத்துலையும் ஃபுல்லாக கேப்பாக தெரிகிறதுனால உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகாது. உங்கள் டிஸ்பிளே வெளியில் வரலைனாலும் வெளிச்சமாக இருக்கிறனால சென்சார் ஒர்க் ஆகாது. அதாவது மூணு ரீசனால் இந்த கம்ப்ளைண்ட் வரும். ஒன்று வந்து டிஸ்பிளே எடுத்துகிட்டு வரும் மேலே, இல்லைனா நீங்கள் டிஸ்பிளே மாற்றிருக்கணும். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து இந்த கிளாஸ் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஓரம் ஃபுல்லாக அரிச்சு அரிச்சிருக்கும். மூணு ரீசனால் உங்களுக்கு இந்த சென்சார் கம்ப்ளைண்ட் வரும். இதை வந்து செட்டிங்கில் ஆஃப் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா மோஸ்ட்லி வர செல்லில் இந்த ஆப்ஷன் கொடுக்கல. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்த சாம்சங் மொபைல்லாம் சென்சார் ஆஃப் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இந்த ஃபோன்லலாம் இந்த இப்போ வர ரீசெண்டான ஃபோன்லலாம் சென்சார் ஆப்ஷன் வந்து கொடுக்கவே இல்லை. ஓகேங்களா? இந்த வீடியோவில் எதனால் வந்து உங்களுக்கு சென்சார் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கும். இந்த மூணு ரீசன் மட்டும்தான். இதுக்கான சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டிங்கன்னா சிங்கிள் சொல்யூஷன் தான். என்ன ரீசனாக இருந்தாலும் சரி, சிங்கிள் சொல்யூஷனில் இந்த சென்சாரை வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை ரெடி பண்ணலாம். அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா நெக்ஸ்ட் வீடியோன்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay friends, thank you for வாட்சிங்.